ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழம் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தேவையான பொருட்கள்: ரவை அரை கிளாஸு, அரிசி மாவு, நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் ஓகே, அதை கூட போட்டுக்கலாம். கோதுமை மாவு ஒரு கிளாஸ். நீங்கள் முதல்ல எந்த கிளாஸில் எடுக்கிறோமோ அதையே நீங்கள் எல்லா அளவுக்கும் யூஸ் பண்ணிக்கிங்க. ஏலக்காய் ஒரு நாலு, டே டேஸ்ட்டுக்காக வேண்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன், ப்ரௌன் சுகர். நல்லா கனிஞ்ச பழம், நீங்கள் அதை எடுத்து தூக்கி போடுற மாதிரி இருக்கிற அந்த மாதிரி பழத்தை வந்து இதில் ஒரு மூணு அல்லது நாலு பழம் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம் மிக்சிலேயே. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் ஆனதும் கொஞ்சம் தண்ணி, அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறேன், ஓரளவுக்கு பேட்டர் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக நான் வந்து தண்ணி, வாழைப்பழத்தில் இருக்கிற தண்ணியே போதும்னு சொல்லி தண்ணி ஊற்றாமல் முதல்ல ஆட்டிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ அந்த பேட்டரை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றி அந்த மிக்சியை கழுவி கூட ஒரு அரை கிளாஸ் அல்லது முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம அது மாதிரி கனிஞ்ச வாழைப்பழத்தில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அது மாதிரி கனிஞ்ச வாழைப்பழத்தை நீங்கள் தூக்கி போடாமல் இது மாதிரி குழிப்பணியாரமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு அந்த ஹெல்த்தும் பெனிஃபிட்ஸும் எங்களுக்கு கிடைக்கும் வாழைப்பழத்தில் இருக்கிறது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ நான் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருந்து அப்புறம் நாங்கள் பணியாரமாக ஊற்றிக்கலாம். இந்த அரை மணி நேரம் ரெஸ்டிங் டைம் வந்து அந்த பணியாரம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் வருங்க. அதுக்கு தான் அரை மணி நேரம் நான் வந்து அதுக்கு மூடி வச்சு ரெஸ்டிங் டைம் கொடுக்க சொல்கிறேன். இந்த வ பழுத்த வாழைப்பழத்தை நம்ம தூக்கி போடாமல் இது மாதிரி பணியாரம், சப்பாத்தி, மில்க் ஷேக் அது மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். அதில் அவ்வளோ நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. புற்றுநோய் செல்களை வந்து த எதிர்த்து கொல்லுற அளவுக்கு அதில் பவர் இருக்குதுன்னு சொல்லி இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம வயிற்றில் அல்சர் புண் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆன்டாக்சிடாக வேலை செஞ்சு அல்சரை வந்து அதிகப்படுத்தாமல் அதை அப்படியே வந்து குறைச்சி நல்லா குணமாக்குறதுக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி பழுத்த வாழைப்பழம் நல்லா நெஞ்செரிச்சல் அடிக்கடி வர்றவங்களும் இது மாதிரி பழுத்த வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நான் நிமிஷமாக வெந்துடுச்சு. எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். பணியாரம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் அடுப்பை வந்து சிம்லியாக தான் வச்சு செய்யணும். நம்ம வந்து இந்த சர்க்கரையெல்லாம் போட்டு கலந்துருக்கிறதுனால, வாழைப்பழமெல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து கருகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் செய்யணும். இப்போ அடுத்தது ஒன்று கொஞ்சம் பெருசாக ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இது எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்துடும்.
நிமிஷமாக செஞ்சிடலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அந்த பழுத்த வாழைப்பழத்தில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பலன் அடையலாம். பழுத்த வாழைப்பழம் வந்து இது மாதிரி நீங்கள் தூக்கி போடாமல் இனிமேல் பா உங்கள் வீட்டில் மீதி ஆச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். மில்க் ஷேக்காகவும் செஞ்சுக்கலாம், இது மாதிரி பணியாரமாகவும் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இது அதை அதை சின்னதாக ஊற்றுனது, இது நல்லா பெருசாக ஊற்றுனதுனால இது இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பழுத்த வாழைப்பழம் நம்ம சாப்பிட்றதுனால ஹார்ட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்கிறவங்க, பிளாக் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து மருந்தாகவே வேலை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. கொலஸ்ட்ரால் லெவலையும் குறைக்கும் இந்த பழுத்த வாழைப்பழம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. ஒன்று ஓப்பன் க பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள உள்ளார பாருங்கள் எப்படி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் நெய் கூட ஊற்றி நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நெய் ஊற்றி சுட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த மாதிரி கருப்பாக போன பழத்தை தூக்கி போடாதீங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.